الحمد لله الحمد لله الذي وكفى والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحاب الماجدين أجمعين. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: الكلمة الحكمة ضالة المؤمن حيثما حيثما وجدها فهو أحق بها. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிமாணித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனை குறித்தார். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டிய வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நாம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணை என்றென்றும் உண்டாகுமாக. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் பெரும் கருணையால் அவனை தொழுது வணங்குவதற்காக நாம் இங்கே கூடியிருக்கின்றோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் இன்று மிக முக்கியமான ஒரு செய்தியை தெரிந்து கொள்ள வேண்டும். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா முதன் முதலாக சொல்லக்கூடிய செய்தி, முதன் முதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி அறிவித்ததே அதுதான். இக்ரா பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக், படைத்த இறைவன், அதாவது படைத்த இறைவன், இறைவனின் பெயரால் நீர் ஓதுவீராக. அதுதான் முதன் முதலாக. ஓதுவீராகன்னு சொன்னால் ஓதுதல், படித்தல் எல்லாவற்றையும் குறிக்கும். அப்போ படிக்க வேண்டும் என்று முதன் முதலாக அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான். முதல் வசனமே அதுதான். அப்போ இந்த படித்தல் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கு தொலைத்து விட்டிருக்கின்றோம், தொலைத்து விட்டோம். அப்போ இந்த படித்தல் என்பதுதான் மிக முக்கியமானது. ஒரு மனிதனுக்கு அறிவை கொண்டு வருவதற்கான ஆயுதம் அதுதான், ஊடகம் அதுதான். ஒருவனுக்கு அறிவை கொண்டு வருவது அந்த நூல் படித்தல், நூல்களை படித்தல், புத்தகங்களை படித்தல். அதன் மூலமாகத்தான் ஒருவர் அறிவை பெற முடியும். அதனால்தான் அல்லாஹ் தஆலா ஓதுவீராக என்று அல்லாஹ் சொல்கிறார்.
ஓதுதல் மட்டுமல்ல, இரண்டாவது இன்னொரு செய்தி, இக்ரா வரப்புக்கல் அக்ரமுல்லதி அல்லம பில் கலம், பேனாவால் கற்பித்த இறைவன், அந்த இறைவன் பெயரால் ஓதுவீராக. இப்ப இங்கே எழுதுதல் படித்தல் ரெண்டுமே மிக முக்கியமானது. முதல்ல படிக்கணும், ரெண்டாவது எழுத வேண்டும். இந்த இரண்டு பயிற்சிகளும் இன்று நம்முடைய பிள்ளைகளுக்கு மிக குறைவாக போய்விட்டது. அவர்கள் படிப்பது பள்ளிக்கூடத்தில் படித்து கொடுக்கிற அந்த புத்தகம் மட்டும்தான். வேறு எதையும் அவர்களுக்கு படிக்க தெரியாது, வேறு எதையும் படிக்க நாடவும் மாட்டார்கள். வெறுமனே அந்த பள்ளிக்கூட புத்தகங்களை மட்டும் படிச்சுட்டு அப்படியே அந்த குறிப்பிட்ட மார்க்குகள் மதிப்பெண்களை வாங்கிவிட்டு சென்று விடுவது. இதுதான் இன்றைய பிள்ளைகளுடைய நிலையாக இருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பிரிவுகளே, சகோதரர்களே, பெற்றோராக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தம்முடைய பிள்ளைகளுக்கு எழுதவும் படிக்கவும் கற்றுக் கொடுக்க வேண்டும். பிற நூல்களை, பயனுள்ள பிற நூல்களை படிப்பதற்கு பழக்க வேண்டும். இது மிக முக்கியமானது. இன்று தமிழை படிக்க தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. வீட்டில் பேசுறது தமிழ் தான், பேசுறது தமிழ் தான் பேசுகிறாங்க, ஆனால் வாசிக்க தெரியல. காரணம், ஆங்கில மீடியத்தில் தான் அவங்க படிக்கிறாங்க. இரண்டாவது மொழி அப்படின்னு சொல்லி ஹிந்தி எடுத்துக்கிறாங்க. அதனால அவங்க தமிழ் வாசிக்க தெரியாமலேயே உருவாகி விடுகின்றார்கள். அப்போ தமிழ் வாசிக்க தெரியாது, சிலருக்கு எழுதவும் தெரியாது. ஆனால் தமிழ் அவங்க வந்து அப்பா அம்மா யாரு தமிழ், இப்படி இருக்கின்றார்கள். அதே போல் இந்த பக்கம் நம்ம எடுத்துக்கொண்டால் உருது, தாய்மொழி உருது, பேசுகிற வீட்டில் பேசுகிறது உருது. ஆனால் உருது வாசிக்கவோ எழுதவோ தெரியாது. நிறைய பேர் உருது எழுதவும் தெரியாது, வாசிக்கவும் தெரியாது. ஆனால் அவங்க பேசுகிறது உருது, படிக்கிறதெல்லாம் வந்து ஆங்கில மீடியம். இப்படியாக இருப்பதால் ஒவ்வொருவரும் தம்முடைய தாய்மொழியை இழந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் தம்முடைய தாய்மொழியில பேச தெரியல, எழுத தெரியல. அப்படிப்பட்ட நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். நம்முடைய குழந்தைகளை நாம் அப்படி வளர்த்து கொண்டு வருகிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பிரிவு சகோதரர்களே, படிப்பது எழுதுவது இரண்டும் மிக முக்கியமானது. அப்போ பேச தெரிந்தவர்களுக்கு இந்த உருது மொழியை எழுத தெரியவில்லை. அதாவது நன்றாக படித்தவர்கள் கூட உருது மொழியில பேர் எந்த அளவுக்குன்னு சொன்னால் தன்னுடைய பேரை கூட எழுத தெரியாது. உருதுல பேசுவாங்க வீட்டில் உருது, ஆனால் எழுத தெரியாது. இப்படியான பரிதாபமான நிலையில் நாம் இருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பிரிவுகளை சோழர்களே, ஒவ்வொருவரும் தம்முடைய தாய்மொழியில் பேசவும் எழுதவும் கற்றிருக்க வேண்டும். தாய்மொழியில படிக்கவும் தெரியணும், எழுதவும் தெரியணும். பேசுறதுக்கு அவங்கவுங்களுக்கு தெரியும், தாய்மொழியில பேசுறதுக்கு தெரியும். ஆனால் எழுதுவதையும் படிப்பதையும் மிக முக்கியமான குறிக்கோளாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதை ஒவ்வொருவரும் தம்முடைய பெற்றோர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக கற்பிக்க வேண்டும். இல்லை என்றால் வருங்காலத்தில் இந்த மொழிகளை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். உருது மொழி மிக அதிகமாக, அதாவது மிக குறைவாகிக் கொண்டே போகிறது. அதை பேசுறது பேசுறது மட்டும்தான் தெரியும், எழுத படிக்க தெரியாது. அதனால அது நிறைய அழிவு நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, கல்வி குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி, அல் கலிமத்துல் ஹிக்மத்து லால்லத்துல் முஃமின், அறிவு ஞானம் என்பது ஒரு முஃமினுடைய காணா போன சொத்து. காணா போச்சு, நம்மள்கிட்ட ஒரு பொருள், நம்முடைய பொருள் காணா போச்சுன்னா என்ன செய்வோம்? தேடிக்கிட்டே போவோம், எங்கே கிடைக்குதோ அதை உடனே எடுத்துருவோம். அது மாதிரி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல் கலிமத்துல் அல் கலிமத்துல் ஹிக்மத்துல் லால்லத்துல் முஃமின், இந்த அறிவு ஞானம் என்பது மூமினுடைய காணா போன சொத்து. ஹைசுமா வஜதகா அஹக்கு பிகா பௌ அஹக்கு பிகா, எங்கு அது காணப்பெறுகிறதோ கிடைக்க பெறுகிறதோ அதை அவன் எடுத்துக்கொள்வதில் அதிகம் தகுதி உடையவன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அப்ப இந்த கல்வி என்பது இஸ்லாமிய கல்வி, உலக கல்வி அப்படின்னு கிடையாது. எல்லாம் பயனுள்ளவை எதெல்லாம் இருக்கின்றனவோ அவையெல்லாம் கல்வி. ஒரு மனிதனை ஒழுக்கமாக வாழ வைப்பதற்கும் அவனை நெறிப்படுத்துவதற்கும் எதெல்லாம் பயன்படுகிறதோ அதெல்லாம் கல்வி. அப்ப அந்த கல்வியை நாம் ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய காணா போன சொத்து, அந்த சொத்தை நம்ம எங்கு கிடைக்கப்பெறுகின்றோமோ, எங்கு கிடைக்கிறதோ அங்கு உடனே நம்ம எடுத்துக்கிறோம். இவர் பேசுகிறார், அவர் பேசுகிறார், அவர் சொல்றார் அப்படின்னு இல்லாமல் யார் சொன்னாலும் சரி, நல்ல கருத்துக்களை சொல்லுகின்ற போது அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல நல்ல நூல்களை நாம் படிக்க வேண்டும். இதை நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்பிக்க வேண்டும். குறிப்பாக அதுதான் மிக முக்கியமான. எதிர்கால சந்ததி படிக்க தெரியாத ஒரு சந்ததியாக மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, அதே போல எழுத தெரியாத சமுதாயம், எழுதுறதே கிடையாது. இன்னைக்கு வந்து எல்லாமே வாட்ஸ்அப் அப்படி போயிடுச்சு, எல்லாம் டைப்பிங் அப்படின்னு ஆயிடுச்சுனால எழுதுவது மிக அரிதாகி கொண்டே இருக்கிறது. அதிலும் அழகிய கையெழுத்துல எழுதுவது மிக மிக அரிது. அழகிய கையெழுத்து, அவருடைய கையெழுத்து முத்து முத்தா இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் இன்னைக்கு கிடையாது. ஏன்னா எழுதவே தெரியல, அதுல இருந்து முத்து முத்தா எழுதுறது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிம், கல்வியை தேடுவது ஒவ்வொரு முஸ்லிம் மீது கடமை என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். எனவே அந்த கல்வி, பயனுள்ள கல்வி எதுவாக இருந்தாலும் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் தூண்ட வேண்டும், அவர்களை படிக்க தூண்ட வேண்டும். இது மிக முக்கியமான ஒன்று.
அப்ப இந்த உருதுல எழுத தெரியாமல் அதை வாசிக்க தெரியாமல் என்று இருக்கக்கூடிய அவர்கள் மிகவும் அதிகமாக அவர்கள் கூடுதல் கவனம் செலுத்தி அதை படிப்பதற்கும் எழுதுவதற்கும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லதி அல்லம பில் கலம், பேனாவால் கற்பித்த அந்த இறைவன் பெயரால் ஓதுவீராக என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்ப பேனாவில் எப்படி கற்பிக்கிறான்? எழுத வச்சுதான் மனிதனை கற்பிக்கிறான். எழுது எழுது, அப்படி எழுதி கொண்டே இருக்கின்ற போதுதான் அந்த வார்த்தைகள் நம்முடைய மனதிலே பதிகிறது பதிகின்றன. சிறு பிள்ளைகள் ஏன் எழுத வைக்கிறாங்க சின்ன பிள்ளைங்களை? அந்த வார்த்தைகள் அவங்களுடைய மனதில் அப்படியே பதிய வேண்டும் என்பதற்காக பதிய வேண்டும் என்பதற்காக எழுத வைக்கின்றார்கள். எனவே இந்த எழுத்துக்கு அல்லாஹ் தஆலா அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கிறான். அதனால்தான் அந்த பேனாவின் மீது சத்தியம் செய்து ஒரு சூறாவே ஒரு சூறாவே பேனா என்ற பெயரில் இருக்கிறது. அல் கலம், அல் கலம்னா பேனா என்று பொருள், எழுதுகோள். அப்ப அந்த எழுதுகோள் அப்படிங்கிற ஒரு அத்தியாயத்தை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். அதனுடைய தொடக்கம் அல்லாஹ் தஆலா இப்படிதான் ஆரம்பிக்கிறான். நூன் வல் கலமி வமா யஸ்துரூன், பேனா மீது சத்தியமாக, அவர்கள் எழுதுகின்ற அந்த எழுத்துக்கள் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அப்ப இந்த பேனாவுக்கும் அந்த எழுத்துக்கும் அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான் என்பதை பார்க்க வேண்டும். எனவே நம்முடைய பிள்ளைகளுக்கு எழுத்து பயிற்சி மிக முக்கியமாக கொடுக்க வேண்டும். முக்கியமான விஷயங்களை எடுத்து கொடுத்து இதை எழுது, இதை உன்னுடைய நோட்டில் எழுது அப்படின்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு தூண்டுகோலாக இருக்க வேண்டும். அப்படி முக்கியமான விஷயங்களை எழுத வைக்க வேண்டும். ரெண்டுமே மிக முக்கியமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கணிதத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த நூல்கள் மூலம்தான் நாம் இஸ்லாமிய கல்வியை மட்டுமல்ல எல்லா விதமான கல்வியையும் நாம் அடைகின்றோம். இன்று குர்ஆன் நமக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனடியாக எழுத சொன்னார். வஹி வந்த உடனே, வஹி வந்து முடித்த உடனே அதை உடனடியாக அந்த காத்திபுகள், எழுத்தர்கள் இருப்பார்கள், அவர்களை வைத்து உடனடியாக அதை பதிவு செய்வார்கள் பதிவு செய்து விடுவார்கள். அப்படி பதிவு செய்யப்பட்டதன் காரணமாகத்தான் இன்று குர்ஆன் நம்மிடம் நம்மிடம் இருக்கிறது. அதுவும் ஓர் எழுத்து ஒரு புள்ளி கூட மாற்றப்படாமல் அப்படியே இருக்கிறது, பாதுகாக்கப்பட்டதாக இருக்கிறது. அப்ப இந்த எழுத்து என்பது மிக முக்கியமானது, கல்வி மிக முக்கியமானது. எனவே நூல்களை படிக்க வேண்டும், எழுத வேண்டும். இன்று குர்ஆன் குர்ஆனுக்கான பல்வேறு விரிவுரைகள், எத்தனை எத்தனை விரிவுரைகள் நமக்கு வந்திருக்கின்றன. ஹதீஸுகள் பிற்காலத்தில் வந்தவர்கள் ஹதீஸை தரம் பிரித்து அப்படியே பதிவு செய்தார்கள். இது வந்து சஹீஹானது, இது வந்து பலவீனமானது, இது நம்ப தகுந்தது, இது நம்ப தகாதது என்றெல்லாம் அப்படியே வகை பிரித்து தெல்ல தெளிவாக நமக்கு கொடுத்தார். அதில் மிக முக்கியமான இடத்தில் புகாரி, முஸ்லிம், அபுதாவுத் என்ற ஆறு கிதாபுகள் இருக்கின்றன.
சிகா சித்தா என்று சொல்லக்கூடிய ஆறு கிரந்தங்கள், ஆறு நூல்கள் மிக முக்கியமான நூல்களாக இன்று முஸ்லிம்கள் மத்தியில் எல்லா சட்டங்களுக்கும் அதுதான் தீர்வு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கக்கூடிய அத்தனை செய்திகளும் அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அதன் காரணமாகத்தான் நமக்கு இன்று ஹதீஸுகள் கிடைத்திருக்கின்றன. இல்லைன்னு சொன்னால் அப்படியே காற்றோடு காற்றாக போயிருக்கும். அப்போ அல்லாஹ் தஆலா குறிப்பிட்ட காலம் வரை மனப்பாடத்திலேயே அது வந்து கொண்டிருந்தது. ஒருவர் வழியாக ஒருவர் வழியாக அப்படியே மனப்பாடத்திலே வந்துருச்சு. சஹாபிகள் வந்து தாபியங்களுக்கு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த தாபியங்கள் வந்து பதிவு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. தாபியங்கள், தபா தாபியங்கள் அவங்கெல்லாம் பதிவு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி பதிவு செய்ததன் காரணமாக தான் இன்றைக்கு நமக்கு பல்வேறு ஹதீஸ்கள், பல்வேறு ஹதீஸ் நூல்கள் கிடைத்திருக்கின்றன. இப்போ இந்த ஹதீஸ் எல்லாம் நமக்கு கிடைச்சிருச்சு. ஆனால் வாசிக்கிறது யாரு? வாசிக்கிறது யாரு இல்லை. அது மட்டும் இல்லை, இந்த ஹதீஸுகள் எல்லாம் அரபியில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக இப்போ அண்மை காலமாக எல்லாவற்றையும் தமிழில் கொண்டு வந்து கொடுத்து விட்டார். ஆலிம்கள் குழு அதுக்காக அமர்ந்து அதை அழகிய தமிழில் கொண்டு வந்து கொடுத்து விட்டார்கள். நாம் வாசிக்க வேண்டியது மட்டும்தான் நம்முடைய பொறுப்பு. வாசித்தால் பல்வேறு விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இஸ்லாம் குறித்து இன்றைக்கு எத்தனை எத்தனை மூட நம்பிக்கைகள் இருக்கின்றன. மூட நம்பிக்கைகள் தான் இஸ்லாம் என்ற அளவிற்கு இன்று மேலோங்கி விட்டது. அடிப்படை சட்டங்களை ஒருத்தன் பின்பற்றினா இவ்வளவு லேசா இஸ்லாமிய மார்க்கம் இவ்வளவு லேசா அப்படின்னு சொல்லுவான். ஆனால் இன்னைக்கு நம்ம பின்பற்றி கொண்டு இருப்பதெல்லாம் பெரும்பாலானவை மூட பழக்கங்கள், அது அல்லாதவை மற்ற அதாவது இல்லாத விஷயங்கள், மற்ற கலாச்சாரத்திலிருந்து காப்பி அடித்தவை, இதுதான் நம்ம வந்து மிகுதியாக பின்பற்றிட்டு இருக்கோம். அப்போ இஸ்லாமிய மார்க்கம் மிக லேசானது. அந்த மார்க்கத்தை நாம் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். அண்மை காலத்தில் வரைக்கும் குர்ஆன் வந்து மொழிபெயர்ப்பு கிடையாது என்று தமிழில் வந்திருக்கிறது. குர்ஆன் தமிழில் அதாவது மொழிபெயர்ப்பு மட்டுமல்ல, தப்சீர் விரிவுரை, குர்ஆன் விரிவுரையும் இன்று வந்திருக்கிறது. அப்போ அதையெல்லாம் நாம் படித்து கொண்டிருந்தால் நமக்கு காலம் போதாது. அந்த அளவிற்கு நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. ஆனால் படிப்பதற்கு நாம் முன் வருவதில்லை. எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இனிவரும் காலத்திலாவது அந்த படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் நமக்கு ஏற்பட வேண்டும். அது மட்டுமல்ல, நம்முடைய பிள்ளைகளை அவர்களை ஆரம்பத்திலிருந்தே இதில் பழக்கப்படுத்தணும். இதை படி அதை படி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு படிப்பை தூண்ட வேண்டும். திருக்குரானை வாசிப்பது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற போது, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, உங்களில் சிறந்தவர் குர்ஆனை தாமும் கற்று அதை பிறருக்கு கற்பிப்பவர் என்று சொன்னார். இப்போ குர்ஆனை நாம கற்றுக்கொள்கின்றோம், அதன் பிறகு அதை மற்றவருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். எத்தனை பேர் இன்று குர்ஆன் ஓத தெரியாமல் இருக்கின்றார்கள். மூல மொழியாகிய அரபி நமக்கு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அருளப்பட்ட அந்த நூல், அந்த குர்ஆன், அந்த வேதம் நமக்கு நமக்கு மத்தியில் இருக்குது. ஆனால் அதை வாசிப்பதற்கு இன்று ஆள் இல்லை.
வாசிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம வந்து வாசிக்க சொல்றோம், அல்லாஹ் தாலா வாசிக்க சொல்றான், சிந்திக்க சொல்றான். ஆனா நம்ம அதை வாசிப்பதே கிடையாது. அரபி மொழியில வாசிக்க தெரியும். இரண்டாவது அதனுடைய தப்சீர் என்ன, மொழிபெயர்ப்பு என்னன்னு முதல்ல பார்க்கணும். அதுக்கப்புறம் அதனுடைய விரிவுரை என்ன அப்படிங்கிறது படிக்கணும். நாமெல்லாம் படிப்பதற்காகத்தான், அரபி தெரியாதவர்கள் தமிழில் படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழிலே மொழியாக்கம் செய்யப்பட்டு இன்று விற்பனைக்கு இருக்கின்றது. ஆனால் நாமெல்லாம் அதை வாங்குறது இல்லையே. நம்முடைய உணவு, நாம் சாப்பிடுவது, தூங்குவது, இதில் தான் கவனம் செலுத்துகிறோம். சம்பாதிப்பது இதில் தான் கவனம் செலுத்துகிறோம். நாம் படித்து இந்த கல்வியை தெரிந்து கொள்ள வேண்டும், இஸ்லாமிய விளக்கங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ் என்ன சொல்கின்றான் என்பது குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் குன்றி போய்விட்டது, ஆர்வம் மங்கி போய்விட்டது. அதனால் நாம் இன்று குர்ஆனை படிக்காமல் இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ர் ஃபஹல் மின் முத்தகிர். நாம் குர்ஆனை மிக லேசாக, மிக எளிமையாக ஆக்கியிருக்கின்றோம். அதை சிந்திக்கக்கூடியவர் யாரேனும் உண்டா என்று அல்லாஹ் தஆலா கேள்வி கேள்வி கேட்கிறான். யாராவது இருக்கிறாங்களா? அப்ப சிந்திக்க தூண்டுகிறான். நம்ம வந்து அதை படிப்பதே இல்லை, பிறகு எப்படி சிந்திக்க முடியும்? எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பிரிவுகளை சோர்களே, தப்சீர் தமிழில் இருக்குது, உருதுல இருக்குது, ஆங்கிலத்தில் இருக்குது. ஏதாவது ஒரு மொழி நமக்கு தெரியும். அதில் நமக்கு தெரிந்த மொழியில உள்ள நூல்களை வாங்கி படிக்க வேண்டும். படிப்பதன் மூலமாகத்தான் நம்முடைய அறிவை மெருகேற்றிக் கொள்ள முடியும். படிப்பதன் மூலமாகத்தான் நம்முடைய அறிவை வளர்த்து கொள்ள முடியும். பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். ஒரு தெளிவு நமக்கு கிடைக்கும். ஒரு விஷயத்துல என்ன தெளிவு, எது சரியானது, எது தவறானது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இவர் சொன்னார், அவர் சொன்னார், அதனால நான் பின்பற்றினேன் அப்படின்னு சொன்னா நாளை மறுமையில தப்பிக்க முடியாது. மாறாக நாம் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான விஷயங்கள் ஏராளமாக இருக்கின்றன. எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெருங்களே சகோதரர்களே, நாம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பத்திரிகை எத்தனை பேர் வாசிக்கிறாங்க? ஒவ்வொருவரும் சொந்தமாக ஒரு பத்திரிகை வாங்கி, எத்தனையோ பத்திரிகைகள் நாள் நாளிதழ்கள் இருக்கின்றன. அதில் ஒரே ஒரு இதழாவது சொந்தமாக வீட்டில் வாங்கி படிக்கிறவங்க எத்தனை பேர்? விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. ஆங்கில பத்திரிகை வாங்குவாங்க, தமிழ் பத்திரிகை வாங்குவாங்க. அதில் மிக முக்கியமாக உருது பத்திரிகை யாருமே வாங்குறது இல்லை. உருது பத்திரிகை இன்று வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதாவது முசல்மான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதழ், ஒரு நான்கு பக்கங்களை கொண்ட ஒரு முசல்மான் அப்படிங்கிற உருது இதழ் வந்து கொண்டிருக்கிறது. பத்திரிகை, உருது பத்திரிகை வந்து கொண்டிருக்கிறது. அந்த பத்திரிகையை நிறைய பேர், அதாவது அதிகமாக பெரும்பாலானோருக்கு அப்படி ஒரு இதழ் வர்றதே தெரியாது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இப்பொழுது இருபத்தி ஏழு வந்துச்சுன்னு சொன்னால் நூறு ஆண்டு நூறு ஆண்டை அதை கடக்கப் போகிறது. அப்படிப்பட்ட அந்த இதழ் நிறைய பேர் வாசிக்கிறதே கிடையாது. அதனுடைய ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால், அதில் இப்பொழுது கம்ப்யூட்டர் காலம் வந்துவிட்டாலும் கூட அவர்கள் அதை கையால் எழுதிதான் அதை பிரசுரிக்கின்றார்கள். காரணம், எழுத்தர்கள் என்று சில பேர் இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக அவங்கள வச்சு எழுதி எழுத வச்சு அதை அப்படியே தான் பிரிண்ட் பண்றாங்க. அப்ப எழுத்தர்களும் பாதிக்கப்படக்கூடாது என்பது அவர்களுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் உருதுல வந்து காலிகிராஃபி அப்படின்னு சொல்லுவாங்க, எழுத்து வரைகலை. அந்த எழுத்தை சரியான முறையில் எழுதக்கூடிய, அதே போல அந்த எழுத்திலேயே ஆர்ட்டெல்லாம் பண்ணக்கூடிய இந்த இதையெல்லாம் அறிமுகப்படுத்தியவர்களே முஸ்லீம்கள் தான். எழுத்து கலை, அந்த எழுத்தையே அப்படியே வடிவமாக அமைப்பார்கள் எழுத்திலேயே. அப்படிப்பட்ட அறிஞர்கள் எல்லாம் முஸ்லிம்கள் இருந்திருக்கின்றார்கள். இன்றும் எழுதக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை வைத்துதான் எழு அவர்களால் எழுதப்பட்டுதான் அந்த இதழ் அச்சாகிறது, அந்த பத்திரிகை அச்சாகிறது. ஆக இது மாதிரி சொந்த மொழி உருது வந்து யாருக்கெல்லாம் தாய்மொழியா இருக்குதோ அவங்களெல்லாம் வெட்கப்பட வேண்டும். இப்படியெல்லாம் ஒரு இதழ் வருது, நமக்கு தெரியவே இல்லையே, நமக்கு வாசிக்க தெரியலையே, நம்ம வந்து பேரு நம்முடைய பேரு கூட உருதுல எழுத தெரியலையே அப்படின்னு சொல்லி வெட்கப்படும். ஆ கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சோர்களே, அதுபோல தமிழில் நம்ம பார்த்தாக்க மணிச்சுடர் நீண்ட காலமாக அது வந்து கொண்டு இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரு எண்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து அது வந்து கொண்டிருக்கிறது. அதை வாசிக்கிறது எத்தனை பேர்? நம்முடைய சமுதாயத்தில் நம்முடைய சமுதாயத்திலிருந்து வரக்கூடிய ஒரு இதழ், அதற்கு நாம் ஆதரவு கொடுக்காமல் வேறு யார் கொடுப்போம்? இது மாதிரி படிப்பதற்கே நம்ம வந்து முனையவில்லை, அந்த பக்கமே அந்த வாசல் பக்கமே நம்ம போகலை. அப்போ அதனால அப்படியெல்லாம் இதழ் வருதா அப்படின்னு சொல்லி நமக்கு ஆச்சரியமா நம்ம அவர்கள் கேட்பார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கின்றது. எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பிரிவுகளை சோர்களே, இது போன்ற இதழ்கள் வீட்டுக்கு ஒரு இதழாவது வாங்கணும். முசல்மானோ அல்லது மணிச்சுடரோ அல்லது உங்களுக்கு பிடித்த ஏதாவது ஒரு இதழ் தமிழில் ஆங்கிலத்தில் எது படிப்பாங்களோ அதை வாங்கி போடுங்க. அது பெரிய காசு கிடையாது, பெரிய செலவு கிடையாது. எவ்வளவோ செலவு செய்கிறோம், அதில் ஒரு சின்ன செலவு. இதன் மூலம் உங்களுடைய பிள்ளைகள் படிப்பவர்களாக, அறிஞர்களாக, சிறந்தவர்களாக அவர் ஆவார்கள். படிக்கக்கூடிய திறன் அவர்களுக்கு வளரும். அதனால் அவர்கள் வழிதவறி போக மாட்டார்கள். நல்ல பல கருத்துக்களை தெரிந்து கொள்வார்கள். பிற சமுதாய மக்களுக்கும் அவர்கள் எடுத்துச் சொல்வதற்கான உந்து சக்தியாக அந்த புத்தகங்கள், அந்த இதழ்கள், பத்திரிகைகள் இருக்கும். எனவே இந்த பத்திரிகையில நம்ம வந்து கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு இதழாவது, ஒவ்வொரு பத்திரிகையாவது ஒவ்வொருத்தரும் வாங்கணும்.
பிள்ளைகளுக்காக நம்ம என்ன சொல்லுவோம், இதில் நீ ஜெயிச்சிட்டா, தேர்வில் நீ வெற்றி பெற்றுட்டா இதை வாங்கி தருவேன், அதை வாங்கி தருவேன், அந்த சைக்கிளை வாங்கி தருவேன், பொம்மையை வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்கிற பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஆனால் நான் இந்த குறிப்பிட்ட நூலை, புத்தகத்தை உனக்கு வாங்கி தருவேன், அதை நீ படித்து பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம், எனவே நீ இந்த தேர்வில் இத்தனை மதிப்பெண்கள் பெற்றால் நான் இதை வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அதில் ஆர்வமூட்டி புத்தகங்களை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். பிறந்த நாளில் எதை எதையோ நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்க, அதுக்கு புத்தகங்களை அந்த நேரத்தில் வாங்கி கொடுத்து நீ இந்த புத்தகத்தை படிக்கணும், பத்து நாள் கழித்து நான் வந்துட்ட கேள்வி கேட்பேன், இதிலிருந்து நீ அதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி புத்தகங்களை வாங்கி கொடுத்து உங்களுடைய பிள்ளைகளை படிப்பதற்கு ஊக்குவிக்க வேண்டும். படிப்பதிலே ஆர்வத்தை ஏற்படுத்த வேண்டும். இல்லை என்றால் வருங்கால சமுதாயம் படிக்க தெரியாத, எழுத தெரியாத சமுதாயம் மாறிடும். எல்லாம் டைப்பிங் மட்டும்தான் செய்வாங்க. அந்த டைப்பிங்லையும் இன்னைக்கு வந்து தமிழில் அதாவது எந்த அளவுக்கு பிழைகள், எந்த அளவுக்கு பிழைகளாக அவர்கள் செய்கின்றார்கள், எழுதுகின்றார்கள் என்பதை பார்க்கணும். பெரியவங்களும் சரி, சின்னவங்களும் சரி, எல்லாரும் தமிழில் எழுதவே தெரியல, பிழையின்றி எழுத தெரியல. அப்படி நம்முடைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெருங்களே சகோதரர்களே, நம்முடைய பிள்ளைகளுக்கு நம் நம்முடைய வீட்டில் புத்தக அலமாரின்னு தனியாக வைக்கணும். தனியாக வச்சு இது உன்னுடைய அலமாரி, இது உன்னுடைய புத்தகங்கள், இதுல எல்லாம் நீ இதில் நீ உன்னுடைய புத்தகங்களை வச்சுக்க அப்படின்னு சொல்லி அந்த புத்தகங்களை வாசிப்பதற்காக புத்தகங்களை வாங்கி கொடுத்து அவர்களை தூண்ட வேண்டும். பொதுவாக சிறுவர் சிறுமியர் கதை புத்தகங்களை தான் விரும்புவாங்க. கதை சொன்னாக்க பிடிக்கும். அப்போ அது மாதிரி கதைகளை நீங்கள் சொல்வதற்கு நீங்கள் கதை புத்தகங்களை படிக்கணும். அல்லது அவர்களுக்கு கதை புத்தகங்களை வாங்கி கொடுத்து இதை படி, படிச்சுட்டு இதில் என்ன நீ விளங்குன, இதனுடைய மோரல் என்ன, இதனுடைய படிப்பினை என்ன அப்படிங்கிறத நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய பிள்ளைகளை தூண்டினால் அவர்கள் ஆர்வத்தோடு படிக்க தொடங்குவார். அதே போல் இன்னைக்கு லைப்ரரி பக்கமே யாருமே எட்டி பார்க்க மாட்டாங்க. லைப்ரரிலாம் பெரிய பெரிய லைப்ரரிலாம் இன்று கட்டப்பட்டிருக்கின்றது. பெரிய பெரிய லைப்ரரி, பெரிய பெரிய நூலகங்கள் கட்டி கட்டியிருக்கின்றார்கள். ஆனால் அதில் வாசிக்கிறதுக்கு ஆளை காணும். இன்று எல்லா விதமான வாசிப்புகளுக்கும் எல்லா இடம் இருக்கிறது. டிஜிட்டல் முறையில் வாசிக்கலாம், புத்தகங்களை எடுத்து வாசிக்கலாம், எல்லா விதமான வாசிப்பு இருக்கிறது. ஆனால் அங்கே போவங்க எத்தனை பேர் போகிறது கிடையாது. மற்ற இடங்களுக்கு ஆடல் பாடல் இது மாதிரி மனதுக்கு விருப்பமான இடங்களுக்கு அங்கே போகிறாங்க. அங்கெல்லாம் காசு செலவு பண்ணணும், லைப்ரரிக்கு செலவு பண்ண தேவையில்லை, நிறைய இல்மை எடுத்துட்டு வரலாம். அப்போ தேவையில்லாத இடங்களுக்கு போகிறோம், தேவையில்லாமல் காசு செலவு பண்ணுறோம். ஆனால் காசே இல்லாமல் அறிவு கிடைக்குது, அங்கே நம்ம போகிறது கிடையாது. அப்போ நம்முடைய பிள்ளைகளை அங்கே அழைத்துட்டு போவோம். இன்று சென்னையில் புத்தக காட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. பன்னெண்டு அதாவது இருபத்தி ஏழாம் தேதி டிசம்பர்ல தொடங்கினாங்க, பன்னெண்டாம் தேதி வரை, ஜனவரி பன்னெண்டு வரை நடக்க இருக்கிறது. அந்த போன்ற இடங்களுக்கு நம்முடைய பிள்ளைகளை அழைத்து சென்று உனக்கு தேவையான புத்தகம் எது, நீ செலக்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி அவனையே செலக்ட் பண்ண வைத்து அந்த புத்தகங்களை வாங்கி கொடுத்து படிக்க வைக்கணும். இது மாதிரி தான் உங்களுடைய பிள்ளைகளை, நம்முடைய பிள்ளைகளை நாம் வளர்க்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு காட்ட வேண்டும். இதையெல்லாம் காட்டக்கணும். இது மாதிரி இடங்களுக்குத்தான் அழைத்து செல்ல வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நம்முடைய பிள்ளைகளை படிப்பவர்களாகவும் எழுதக்கூடியவர்களாகவும் உருவாக்க வேண்டும். அடுத்ததாக இன்டர்நேஷனல் புக் ஃபேர் அப்படின்னு சொல்லி நடக்குது. சென்னை நந்தம்பாக்கத்தில் வரக்கூடிய பதினாறாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை நடக்க போகுது. அது மாதிரி இடங்களுக்கு நம்முடைய பிள்ளைங்களை அழைத்து சென்று இன்டர்நேஷனல் அளவில் புத்தகங்கள் எல்லாம் எப்படி அச்சிடப்படுகிறது, எப்படியெல்லாம் வருது, எப்படியெல்லாம் அவங்க படிக்கிறாங்க, மற்றவங்க எப்படி ஈடுபடுறாங்க புத்தகங்களை வாங்குவதில்லை படிப்பதில்லை அப்படிங்கிற அந்த பரந்த அறிவை நம்முடைய பிள்ளைகளுக்கு ஊட்ட வேண்டும். அவர்தான் ஒரு சிறந்த தந்தையாக இருக்க முடியும். அப்ப தம்முடைய பிள்ளையை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வதிலே யார் அதிகமாக முயற்சி செய்கின்றாரோ அவர்தான் சிறந்த தந்தை. அப்ப நம்முடைய பிள்ளை ஒழுக்கமானவனாக, சிறந்தவனாக, அறிவில் சிறந்தவனாக, பேச்சில் சிறந்தவனாக, எழுத்தில் சிறந்தவனாக விளங்க வேண்டும் என்றால் நம்முடைய பிள்ளைகளை இது போன்ற இடங்களுக்கு அழைத்து செல்ல வேண்டும், நூலிலையத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும். இது மாதிரி நாம் செய்கின்ற போதுதான் நம்முடைய பிள்ளைகள் சிறப்பாக வளர்வார். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் இப்பொழுது வாசிக்க கற்றுக்கொண்டு விட்டால் நாளை முதுமையில முதுமை வருகின்ற போது முதுமையில பேசி பேசியே பிரச்சனைகளை ஏற்படுத்துவதை விட ஏற்படுத்துவது பதிலாக நம்ம வந்து நூல்களை வாசிச்சுட்டு இருக்கலாம். நூல்கள் வாசிக்கக்கூடிய பழக்கம் உடையவங்களுக்கு சிரமமே இல்லை. முதுமையில தனியாக ஒரு அறையில உட்காந்துட்டு புத்தகங்களை வாசிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு இருக்கலாம். யாரோட எந்த வம்பு தும்புக்கும் போக தேவையில்லை, எந்த பிரச்சனையும் கிடையாது. தனியாக உட்காந்து புத்தகங்களை வாசிக்கலாம், குரானை வாசிக்கலாம், தஃசீர் வாசிக்கலாம். அது அல்லாத நமக்கு எது பிடிக்குமோ அந்த புத்தகங்களை வாசிக்கலாம். சரி ஹஸ்ரத், எங்களுக்கு இது நாள் வர எங்களுக்கு படிக்க தெரியாமல் போச்சு, இப்போ படிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்குதா? எனக்கு தான் படிக்க தெரியாது, இப்போ என்ன வழி இருக்குது நூல்களை படிக்க? அதுக்கும் இன்று வழி இருக்கிறது. இது வந்து டிஜிட்டல் உலகம். அதனால இன்று புத்தகங்களை எல்லாம் ஆடியோ புத்தகங்களாக உருவாக்கி விட்டார்கள். அதனால அதை ஆன் பண்ணி விட்டு நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக கேட்டுக்கொண்டே இருக்கலாம். புத்தகங்களை ஒரு அப்படியே ஆன்லைனில் அப்படியே வாசிக்கொண்டே இருப்பார், வாசித்து கொண்டே இருப்பார். ஆடியோ ஓடிக்கிட்டே இருக்கும், நீங்கள் அதை கேட்டுக்கொண்டே இருக்கலாம். ஏனென்றால் செவி வழி மூலம்தான் பல்வேறு தகவல்களை ஒவ்வொருவரும் அடைந்து கொள்கின்றார்கள். அந்த வகையில் அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்கின்ற போது நீங்கள் அல்லாஹ் தஆலா சொல்றான், இன்ன ஸம வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. செவிப்புலன், பார்வை புலன், இதயம் இவை அனைத்தும் நாளை மறுமையிலே விசாரிக்கப்படும். அப்ப இந்த செவி மூலமா என்ன என்ன கேட்ட? பலா முசீபத்துகளை பேசினியா, புறம் பேசினியா, என்ன பேசுன? அதெல்லாம் பேசல. நல்ல நூல்களை காதார கேட்டேன், கிராத்து போட்டு விட்டு காதார கேட்டுக்கிட்டே இருந்தேன், என்னுடைய காதை நல்ல வழிக்கு பயன்படுத்தினேன் அப்படின்னு சொல்லி நாளை மறுமையில பதில் சொல்வதற்கு நாம் தயாராக வேண்டும்.
அல்லாஹ் தஆலா மற்றொரு இடத்திலே சொல்கின்ற போது, அல்லாஹ் தஆலா ஒன்றுமே தெரியாமல் இந்த உலகத்தில் மனிதனை படைச்சான். படைச்சிட்டு வஜாலலக்கும் சம்வல் வல் அபுசார வல் அஃபீதா, உங்களுக்கு செவிப்புலன், பார்வை புலன், இதயம் இவற்றையெல்லாம் அமைத்தான். முதல்ல சொல்லக்கூடிய செய்தி செவிப்புலன் அப்படிங்கிறதான். காது ரெண்டை கொடுத்துருக்குறான். நிறைய விஷயங்களை நம்ம கேட்டு கேட்டு அறிவை வளர்த்து கொள்ளலாம். அதுக்காக ரெண்டு காது. இந்த பக்கம் உள்ளவன் பேசினா அந்த பக்கம் கேட்கலாம், இந்த பக்கம் உள்ளவன் பேசினா இந்த பக்கம் கேட்கலாம். அது மாதிரியான இரண்டு காதுகளை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கு. அப்ப நல்ல விஷயங்களை நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கலாம். ஆடியோ புத்தகங்கள் இருக்கின்றன. இது மாதிரி படிப்பதற்கான பல்வேறு வழிகள் இருக்கின்றன. எனவே நம்முடைய எதிர்கால சந்ததிகளை சிறந்த குழந்தைகளாக, சிறந்த பிள்ளைகளாக உருவாக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கென அந்த தனியாக வீட்டில் லைப்ரரி இருக்கணும், அவங்களை படிப்பதற்கு தூண்ட வேண்டும். அத்தகைய நல்வாய்ப்பை அல்லாஹ் தஆலா நாம் அனைவருக்கும் தருவானாக. அவன் அருளியுள்ள முதலாவது வசனத்தை அமல் செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை, அதாவது இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படைத்த இறைவன் மீது இறைவன் பெயரை கொண்டு ஓதுவீராக என்று அல்லாஹ் சொன்னானே, அந்த ஆயத்தை, அந்த வசனத்தை செயல்படுத்தக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.